Nainativu Nagapooshani Amman கோவிலுக்கு சஜித் விஜயம். கோட்டாவின் அமெரிக்க குடியுரிமை போலி ஆவணங்களை சமர்ப்பித்த அலி சப்ரி. மோடியின் அமைச்சரவையில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் புறக்கணிப்பு, கடும் எதிர்ப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு விஜயம் செய்து விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். குறித்த வழிபாடுகளில் அவர் இன்று கலந்து கொண்டுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திர பிரகாஷ் உள்ளிட்ட கட்சியின் அமைப்பாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சஜித் பிரேமதாச விஜயம் மேற்கொண்டுள்ளார். 2019 நவம்பர் 10 அன்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் போலியான அமெரிக்க ராஜாங்க திணைக்கள ஆவணத்தை தயாரித்து வெளியிட்டமைக்காக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி மீது அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அலி சப்ரி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் சட்ட ஆலோசகராக நீண்ட காலம் செயல்படுபவர். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க அனைத்து சட்ட ஆவணங்களையும் இவரே தயாரித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியான நாள் முதலே இவர் அமெரிக்க குடியுரிமை கொண்டவர் என பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. என்றாலும் கோட்டாபய ராஜபக்ச அமெரிக்க குடியுரிமையை துறந்துவிட்டுத்தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகிறார் என அப்போது சட்டத்தரணியாக பணியாற்றிய அலி சப்ரி கூறியதோடு அதற்கான ஆவணங்களை ஊடக சந்திப்பில் வெளியிட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அமெரிக்க குடியுரிமையை கோட்டபாய ராஜபக்ச துறந்ததாக கூறும் பல ஆவணங்களை அலி சப்ரி முன்வைத்திருந்தார். இந்த ஆவணங்களை சமர்ப்பித்த தருணத்தில் பல்வேறு கேள்விகள் எழுந்தன. அதன் நம்பகத்தன்மையை சந்தேகிக்கிறோம் என லங்கா இ நியூஸ் இணையம் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க சட்டத்தின்படி, குறிப்பாக ஆவணங்களை பொய்யாக்குவதற்கான சட்டத்தின்படி அலி சப்ரியின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்திய பிரதமராக மூன்றாவது முறை தெரிவான நரேந்திர மோடியுடன் அவரது அரசாங்கத்தின் அமைச்சரவையும் பொறுப்பேற்றது. இந்த நிலையில் மோடியின் அமைச்சரவையில் தமிழர்கள் எவரும் இல்லை என்ற குற்றச்சாட்டு தமிழ்நாட்டிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ளதோடு இதற்கு கடும் எதிர்ப்புகளும் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டை சேர்ந்த மூவருக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி அறிவித்திருந்தது. ஆனால் இவர்கள் எவரும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்ல. வெளியுறவு அமைச்சராக கடந்த அரசாங்கத்தில் செயல்பட்ட எஸ் ஜெய்சங்கர் இந்த முறையும் அதே பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.